வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு காளான் கிரேவி செய்யலாம். இது நம் கம்மியான மசாலாவை வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்லெண்ணெயில் சோம்பு தாளிச்சிக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் தாளிச்சிக்கிட்டு நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியமான சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது நல்லா வதங்குற டைமில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். இது ரொம்ப சீக்கிரம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா chapati, ghee rice, jeera rice எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் சைடிஷ்ஷு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தேவையானதை நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியமான சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக தக்காளி மாறினோன்னா நம்ம பொடியெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொடி பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வீட்டு மிளகாய் பொடி தான் ஒரு ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ தான் கலர் கொடுக்கும். இது இப்போ நிறம் மாறிடுச்சு. நான் இப்போ சொன்ன பொடியெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலையே அரைச்ச மல்லித்தூள், அந்த மல்லித்தூளில் பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், கசகசா எல்லா பொருளும் சேர்ந்துருக்கு. ஒரு செட்டிநாடு மசாலா மாதிரி அதில் அந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நம்ம எல்லா குழம்புமே வச்சுக்கலாம். புளிக்குழம்புலேருந்து க சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்கும் அந்த ஒரு பொடியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் மிளகா மட்டும் போட்டிருக்க மாட்டோம், மற்ற எல்லா பொருளுமே அதில் சேர்ந்துருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. க வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் கிரேவியாக வரும். நல்லா போட்டுட்டு இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. பெரட்டிட்டு கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டிட்டு பெரட்டணும், ஆனால் பொடி வந்து கரிஞ்சிராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு அதில் ஒன்றா பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தக்காளிலே தண்ணி வருதுன்னா அதிலே வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு தக்காளி தண்ணி வராதனால கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி முதல்ல இதை வேக வச்சுக்கிறேன். நல்லா இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம காளானை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். காளானை வந்து எப்படி பிளெண்ட் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் நல்லா காளானை வெறும் தண்ணியில் கழுவிட்டு சுடுதண்ணியில் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா காளான் வந்து கரையவே கரையாது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காளான் வெந்நீரில் போட்டு எடுத்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இதை நான் வந்து இரநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேன், ஒரு பாக்கெட்டு. இதை நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் காளானில் பிடிக்கும். பெரட்டி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் வச்சா காளான் குழம்பு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக நம்ம சிக்கன் குழம்பு பதத்துக்கு தான் இருக்கணும். குருமா குழம்புலாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு தான் அந்த காளான் குழம்பு இருக்கணும்.
ரொம்ப இல்லை எனக்கு தொக்கா வேணும் அப்படின்னா இப்படியே கூட நீங்கள் சிம்மிலேயே வச்சு மூடி போட்டு பெரட்டி பெரட்டி வேக விட்டு லாஸ்ட்டு மிளகுத்தூள் போட்டு கூட இறக்கிக்கலாம். இப்போ நான் அதை வந்து நான் இன்னொரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து நம்ம மச கிரேவியாக வேணும், அதனால் இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு இது பண்ணிக்கலாம். ஒரு கொதி விட்ட பிறகு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இவ்வளோ தான் தண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இது போதும். எனக்கு கொஞ்சம் கிரேவியாக திக்காக கிரேவியாக தான் வேணும். இதையே கூட நீங்கள் அப்படியே சாதத்தில் பெரட்டி விட்டிங்கன்னா கூட ஒரு நல்ல காளான் ரைஸாக நமக்கு கிடைக்கும். கலர் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டால் அந்த கலர் வரும். இது என்ன பொடின்னு பார்த்தா நம்ம வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் பிரியாணி மசாலா தான். இதில் வந்து காரம் மட்டும் இருக்காது, மற்ற எல்லாமே இருக்கும். அதனால் இதை போட்டிங்கன்னா அந்த பட்டை எல்லாமே ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டு அரைச்சிருக்கறனால இது ஒன்றே போதும். குழம்பு சூப்பராக டேஸ்ட்டுக்கு வந்துடும். இது ஒன்றே அந்த வாசனையும் கொடுத்துரும். கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த கிரேவி ஸ்மெல்லு வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு. நல்லா இப்போ குழம்பு நம்ம ஊற்றின தண்ணி வற்றி ஓரளவுக்கு ஒன்றா சேர்ந்து காளானில் அந்த மசாலாவும் ஒட்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றிக்கிடலாம். தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காயில் ஒரு கால் முடி தேங்காய் நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்படி அரைச்சி ஊற்றும்போது நமக்கு திக்காக வரும். இதுலேயே நீங்கள் வேணும்னு ரிச்சாக ஆக்கணும் அப்படின்னா முந்திரியை அரைச்சி ஊற்றலாம். ஆனால் அது வேறு ஃப்ளேவர் கொடுக்கும். தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றினா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். தேங்காய் ஊற்றி ரொம்ப தளப்பலன்னு கொதிக்க விடக்கூடாது. சிம்மில் வச்சுருங்க, அப்புறம் தேங்காய் ஸ்மெல்லு வந்துடும். நல்லா சிம்மில் வச்சுட்டு அது நல்லா தெளிவாக கொதிக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் லாஸ்ட்டு தாளிக்கன்னா தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா கொத்தமல்லி தூவி கூட நம்ம இறக்கிக்கிறலாம். இது வந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி ரொட்டி வகைகள் கூட நல்லாயிருக்கும். குழம்பு வந்து நல்லா சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கிறேன். இப்போ டேஸ்டியான காளான் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லா ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.